ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.
அடுத்தது நான்காவது ஸ்லோகம். சர்வயோனிஷு கௌந்தேய மூர்தய சம்பவந்தி யாஹ தாசாம் பிரம்ம மகத்யோனிர் அகம் பீஜப்ரதः பிதா. சர்வயோனிஷு கௌந்தேய மூர்தய சம்பவந்தி யாஹ தாசாம் பிரம்ம மகத்யோனிர் அகம் பீஜப்ரதः பிதாஹ அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் சொல்கிறார். இதில் ரொம்ப பெரிய விஷயத்தை சாதாரணமாக அர்ஜுனனுக்கு கேஷுவலாக சொல்கிறாரு. ஆனால் அதில் நிறைய கனமான செய்தியெல்லாம் இருக்குது. எப்படின்னு கேட்டால், சர்வயோனிஷு கௌந்தேய, இந்த மூலப்பிரகிருதி மூலமாக இந்த சமுதாய பிரகிருத்தின்னு சொல்லி சென்ற ஸ்லோகத்தில் ஒரு வார்த்தை சொன்னார் இல்லையா, கர்ப்பம் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு சமுதாய கர்ப்பம், இந்த சமுதாயத்திலே அதை சிறப்புப்படுத்தணும், சமுதாயத்தை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லும்பொழுது சைத்தன்ய சமுதாயம் அதுதான் பராப்பிரகிருதி, மகத் பிரம்மஹா யோனி அது அபரா பிரகிருத்தின்னு சொன்னார். அந்த அபரா பிரகிருதிக்கும் இந்த பராப்பிரகிருத்தியான மூல பிரகிருத்தியும் இந்த கர்ப்பம் என்ற மகத் யோனிகி அப்படின்னு அந்த சொல்லும்பொழுது, அப்போ சர்வ யோனிஷு கௌந்தேய, எல்லா கருப்பைகளிலும் இந்த உலகத்தில் எத்தனை ஜீவராசிகள் இருக்கோ, எத்தனை ஜீவராசிகளுக்கு அது என்ன விருத்தி பண்ணுறதுக்காக கருப்பையில் இருக்குதோ, எல்லா கருப்பைகளிலும் யா மூர்த்தயா எந்த எந்த உருவங்கள் சம்பவிக்கின்றனவோ பிறக்கின்றனவோ, அதாவது பசு சாதாரண கீழேந்து ஆரம்பிச்சுட்டாக்க பசு கன்றுக்குட்டி போட்டாலும், சிங்கம் குட்டியே இருந்தாலும், புலி குட்டி இருந்தாலும், குதிரை யானை எதெல்லாம் இருந்தாலும், எந்த ஜீவராசிகளும், ஒரே பெரிய வார்த்தை, அது நிறைய எல்லா கலர்லேயும் அதை அண்டர்லைன் பண்ணிக்கணும். அதாவது சர்வயோனிஷு யா மூர்த்தயா, எல்லா கருப்பைகளிலும் யா மூர்த்தையா எந்தெந்த உருவங்கள் சம்பவந்தி பிறக்கின்றனவோ, தாசாம் அவைகளுக்கெல்லாம் பிரம்மம் மகத், மகத் என்னும் பரும் பிரகிருதியே பிரம்மயோனிகின்னு சொன்னார். மகத் பிரம்மயோனிகி அப்படின்னு போன ஸ்லோகத்தில் சொன்னபொழுது அந்த மகத் என்னும் பெரும் பிரகிருதியே யோனிகி பிறப்பிடமாகிய க்ஷேத்திரம்.
அல்லது தாய், அது அகம் நானே அப்படின்னு சொல்லிக்கிறார். அகம் பீஜப்பிரதா என்ன பிதாக, ஏதாவது கர்ப்பாதானம் செய்யும் ஒரு தகப்பன் சகல ஜீவராசிகளுக்கும் நானே அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார் பெருமாள். அதுக்கு இங்கே சொல்லும்பொழுது இதை அப்படியே மனசில் வாங்கினுட்டோம். இப்போ அர்ஜுனனுக்கு இந்த குணத்ரய விபாக யோகத்தில் மூன்று விதமான குணங்களுக்கு எதெல்லாம் அடிப்படை, ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு இன்னும் வரப்போகிற ஸ்லோகத்தில் சொல்ல போகிறார். அதுக்கு தான் இது ஒரு ப்ரீஆம்பிள் போல் முதல்ல ஒரு 4-5 ஸ்லோகத்தில் அப்படி எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறார். அதனால் எல்லா உயிர்களுக்கும் எந்தெந்த உருவங்கள் பிறக்கின்றனவோ அவைகள் அனைத்திற்கும் என்ன பிறப்பிடமாகிய க்ஷேத்திரம் அல்லது தாய் தானே என்றும், அதே நேரத்தில் அவை அனைத்துக்கும் பீஜப்பிரதா பிதாக பீஜப்பிரதா பிதாக அப்படின்னு சொல்லும்பொழுது கர்ப்பாதானம் செய்யும் தகப்பனும் தானே என்று பெருமாள் சொல்லிக்கிறார். இந்த இதோட கூட நம்ம 9வது அத்தியாயத்தை பார்த்துன்னு வந்தோம், ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகோ அப்படித்துல. அந்த யோகத்தில் அந்த அத்தியாயத்தில் ஒரு ஸ்லோகத்தை சொல்கிறார். அகம் கிருதுரகம் யஜ்ஞா ஸ்வதாகம் அகம் ஔஷதம் மந்திரோகம் அகமேவாஜ்யம் அகம் அக்னிரகம் ஹுதம். அதே மாதிரி சொல்லச்சு அடுத்த ஸ்லோகத்தில் பிதாகமஸ்ய ஜெகதோ மாதா தாதா பிதாமகா வேத்யம் பவித்ரமோங்காரம் ருக்ஸாம யஜுரேவச்ச. இந்த உனக்கு அப்பண்டா நான் அப்படின்னு சொல்கிறார். பிதாகமஸ்ய ஜெகதோ, இந்த உலகத்துக்கே நான் தான் தகப்பன், என்னிடத்திலிருந்து தான் இவை அனைத்துமே என்ன பிறக்கின்றன அப்படின்னு சொல்கிறார். அங்கேயே சொல்கிறார் 9வது அத்தியாயத்தில். எதுக்குன்னா நம்ம அப்பாட்ட மரியாதையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும் இல்லை, அப்பா தான் எல்லாமே அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் அங்கே சொல்லி கொடுக்குறார். அதையே மீண்டும் இத்தனை உயிரினங்கள் சகலவிதமான உயிரினங்களுக்கும் எந்தெந்த கர்ப்பத்தில் இருந்து பிறப்பிக்கின்றனவோ சம்பவிக்கின்றனவோ அவை அனைத்துக்கும் கர்ப்பாதானம் செய்யும் தகப்பன் தானே என்று பெருமாள் சொல்லிக்கிறார். இதை காட்டவுடனே அர்ஜுனனுக்கு ரொம்ப விஸ்மயிக்கிறது, அப்படியா அப்படின்னு நினச்சிக்கிறான். அதனால் என்ன சொன்னான், கிருதாஞ்சலி ரபாஷத்தை ரெண்டு கையும் கூப்பிக்கிண்டு தலையை குனிஞ்சுட்டு பெருமாளை சேவிச்சுக்கிறான் மனசுக்குள்ளே. நிஜம் எப்போவுமே அவன் பெருமாள் சொல்லி முடிக்கிற வரைக்கும் இந்த 700 ஸ்லோகம் சொல்லி முடிக்கிற இந்த 1.25 மணி நேரத்துக்குள்ளேயே பெருமாள் அவன் என்ன பண்ணிருக்கான், கை கூப்பிண்டு முட்டிங்கால் போட்டுன்னு உட்காந்துட்டு இருக்கா போல தான். அதனால் இதையும் கேட்டுக்கிறான், ஓஹோ இப்படி போலவோ அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிற. சுவாமி இதை சொன்ன உடனே அவன் எப்படி சொல்கிறான்னு அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சுவாமி பார்க்கணும் தானே. சுவாமிக்கு அவன் ஒன்றுமே ரியாக்ஷன் காட்டலைன்னா கூட அவனோட மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு சுவாமிக்கு தெரிஞ்சிடும். இப்போ நம்ம நினைக்கிறதெல்லாம் கூட சுவாமிக்கு தெரியும் தான். அதனால் இதை தெரிஞ்சிட்ட உடனே அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன சொல்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.